அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வழியாக நாங்க பார்க்க போறது என்னன்னு சொன்னால், நல்ல வேளை நீ அதை செய்தாய், விரைவில்லை நீ தப்பி விட்டாய், இந்த விஷயங்களை பார்க்க போறோம். அதே மாதிரி யமு யமு அப்படின்னா என்ன, அதே மாதிரி கொஹைவத் இடன அப்படின்னா என்ன, யன்ன அப்படின்னா என்ன, கியான்னா என்ன, யன்ன கியா அப்படின்னு சொன்னா என்ன, எனவான்னு சொன்னா என்ன, ஆவான்னு சொன்னா என்ன, அதே மாதிரி மந்தா அப்படின்னு சொன்னா என்ன, சமரணவா அப்படின்னு சொன்னா என்ன, அதே மாதிரி வந்து நிதரம அப்படின்னு சொன்னா என்ன, கவி சிலுமின அப்படின்னா என்னன்றது நாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னால இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்க மிஸ் பண்ணா பார்க்கலாம். So let's go to the video. Okay, நான் வீடியோக்குள்ள வந்துட்டோம். நல்ல வேளை நீ அதை செய்தாய், இதை எப்படி சொல்றதுன்னு சொன்னா சிங்களத்துல හොඳ වෙලාවට ඔයා ඒක කරේ. හොඳ වෙලාවට நல்ல வேலைக்கு, හොඳ වෙලාවට நல்ல வேலைக்கு, ඔයා ඒක කරේ நீங்கள் அதை செய்தீங்கள். හොඳ වෙලාවට ඔයා ඒක කරේ. හොඳ වෙලාවට ඔයා ඒක කරේ. හොඳ වෙලාවට ඔයා ඒක කරේ அப்படின்னு சொன்னா நல்ல வேளை நீங்க அதை செஞ்சீங்க அப்படி இல்லைன்னு சொன்னா நல்ல வேளை நீ அதை செய்தாய் அப்படின்னு சொல்லும்போது හොඳ වෙලාවට ඔයා ඒක කරේ. හොඳ වෙලාවට நல்ல வேளை ඔයා ඒක කරේ நீங்கள் அதை செய்தீங்கள். நல்ல வேலைக்கு நீங்கள் அதை செய்தீங்கள் அப்படின்னு சொல்லி தான் சிங்களத்துல நாங்க சொல்றது. அதனால வந்து இப்படியே நீங்க சொல்லணும். හොඳ වෙලාව ඔයා ඒක කරேன்னு சொல்லக்கூடாது. හොඳ වෙලාවට ඔයා ඒක කරේ, நல்ல வேலைக்கு நீங்க அதை செஞ்சீங்க, அதாவது தருணத்துக்கு நீங்க அதை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லும்போது හොඳ වෙලාවට ඔයා ඒක කරේ. හොඳ වෙලාවට ඔයා ඒක කරේ. හොඳ වෙලාවට ඔයා ඒක කරේ, நல்ல வேலை நீங்கள் அதை செய்தீங்க. நீ தப்பி விட்டாய் அப்படின்னு சொல்லும்போது நீ தப்பி விட்டாய் அல்லது நீங்கள் தப்பி விட்டீங்க அப்படின்னு சொல்லி மரியாதையாக சொல்றதா இருந்தாலும், அல்லது நாங்க எங்க நண்பர்களை கூட நாங்கள் கதைக்கிறதா இருந்தாலும் அதுக்கு நாங்க சொல்றது හොඳ වෙලාවට ඔයා බේරුනේ. හොඳ වෙලාවට ඔයා බේරුනේ, நல்ல வேளை தப்பி விட்டாய். හොඳ වෙලාවට நல்ல வேளைக்கு, බේරුණා බේරෙනවා அப்படின்னு சொன்னால் ரெண்டு அர்த்தம் வரும். බේරෙනවා அப்படின்னு சொன்னா தப்புறதுக்கும் சொல்றது, அதே மாதிரி வடிக்கிறதுக்கு தானே, அதுக்கு நாங்க பேரணவான்னு சொல்றது. அதாவது වතුර ටික බේරනවා அப்படின்னு சொன்னா தண்ணி வடிக்கிறதுக்கு சொல்றது. தண்ணி வடிக்கிறதுக்கு වතුර බේරනවා. தண்ணி வடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லும்போது, அதாவது வடிஞ்சிட்டுன்னு சொன்னா வடிகட்டி நாங்க எடுக்கிறது தானே, வடிகட்டி எடுக்கும்போது வடியுது தானே, தண்ணி வடிஞ்சு விட்டது அப்படின்னு சொல்லும்போது වතුර ටික බේරුණා. වතුර ටිකன்னு சொன்னா தண்ணிகள், බේරුණා அப்படின்னு சொன்னா வடிஞ்சிட்டு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி தப்பி விடுறதுக்கும் බේරෙනවා அப்படின்னு தான் சொல்றது. அதாவது ஒருத்தர் பிடிச்சு வச்சிருக்கிற வடிகட்டி வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருந்து நாங்க வடிஞ்சு வரணும் தப்பி வரணும் அப்படின்னு சொன்னா அப்ப බේරෙනවා தானே, அப்படித்தானே வரும். அப்ப அதுதான் சிங்களத்துல பயன்படுத்தி இருக்கிறாங்க. எப்படி சொல்லணும்னு சொன்னால் හොඳ වෙලාවට ඔයා බේරුනේ. හොඳ වෙලාවට ඔයා බේරුනේ. හොඳ වෙලාවට நல்ல நேரத்துக்கு ඔයා බේරුනේ, நீங்க தப்பிச்சிட்டீங்க, நல்ல நேரத்துக்கு நீங்க தப்புனீங்க அப்படின்னு சொல்லும்போது හොඳ වෙලාවට ඔයා බේරුනේ அப்படின்னு சொல்லி நாங்க என்ன செய்யலாம், அதை சொல்லலாம். அடுத்தது விரைவில்லை அப்படின்னு சொல்லுவோம். விரைவில்லை அப்படின்னு சொல்லும்போது அதாவது நீ வேலை செய்கிறாய், விரைவில்லை, ஒரு கெதி ஒன்று இல்லை, அதாவது சுருக்கு ஒன்று இல்லை அப்படின்னு சொல்லுவோம் தானே. சில இடங்கள்ல கெதி இல்லைன்னு சொல்லுவாங்க, சில இடங்கள்ல சுருக்கு இல்லைன்னு சொல்லுவாங்க, சில இடங்கள்ல வேகம் இல்லைன்னு சொல்லுவாங்க, சில இடங்கள்ல வந்துட்டு விரைவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த விரைவில்லை அப்படின்னு சொல்றதுக்கு நாங்க சொல்றதுக்கு இக்மன் நே, இக்மங் நே, இக்மங் நே. இக்மங் சொன்னா விரைவு, வேகத்துக்கு நாங்க சொல்றது இக்மங். இக்மங் கரல என்ன, வேகமா போங்க அல்லது விரைவாக போங்க அப்படின்னு சொல்லும்போது இக்மங் கரலா என்ன. இக்மங் கரலான்னு சொன்னா விரைவு படுத்தி போங்கன்னு அர்த்தம். இக்மங் விரைவு, கரலா படுத்தி, யன்ன போங்க. இக்மங் கரல என்ன விரைவுபடுத்தி போங்க, அதாவது விரைவாக போங்கன்னு சொல்லும்போது இக்மங் கரல என்ன அப்படின்னு சொல்லுவோம், அல்லது இக்மனட்டை என்ன அப்படின்னு சொல்லுவோம். அப்ப விரைவில்லைன்னு சொல்லும்போது இக்மங் நே, ஒயாகி වැඩ இக்மங் நே, உங்களோட வேலை விரைவில்லை, உங்களோட வேலை ஸ்பீடு இல்லைன்னு சொல்லும்போது நாங்க ඔයාගේ වැඩ ඉක්මන් නෑ. ඔයාගේ වැඩ ඉක්මන් නෑ. ඔයාගේ වැඩன்னு சொன்னா உங்களுடைய வேலை, இக்மன் அப்படின்னு சொன்னா விரைவு, நேன்னு சொன்னா இல்லை. ඔයාගේ වැඩ ඉක්මන් නෑ, உங்களோட வேலை விரைவில்லை அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி யமு யமு அப்படின்னு சொன்னா என்ன சொன்னா போவோம் போவோம். நாங்க சொல்றோம் தானே, இப்ப நாங்க எங்களுக்குள்ள ஒரு கூட்டம் ஒன்று இருக்கிறோம், நாங்க கொஞ்சம் தூரத்துக்கு எங்கேயோ ஒரு இடத்துக்கு போக போறோம். போகும்போது போவோம் போவோம் எடுங்க அப்படின்னு சொல்றோம் தானே. யம் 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 யமு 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 யமுன்னு சொன்னா போவோம் போவோம் அப்படின்னு அர்த்தம். யமுன்னு சொன்னா போவோம், யமு யமு அப்படின்னு சொன்னா போவோம் போவோம் அப்படின்னு சொல்ற ஒரு மீனிங்கை தரும். ரைட், முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல வேணும்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் ஒன்று பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அங்கே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் பிரயோசனப்படுமோ அவங்க எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னா பிரயோசனமா இருக்கு. அடுத்தது கொஹேவத் இடன. கொஹேவத் இடன அப்படின்னு சொல்றதுக்கு எங்கேயும் இடமில்லை. கொஹேவத்னு சொன்னா எங்கேயும், கொஹேதன்னு சொன்னா எங்கே, கொஹேவத் அப்படின்னு சொன்னா எங்கேயும், கொஹேவத் எங்கேயும், இடன இடமில்லை, இடன இடமில்லை. இட அப்படின்னு சொன்னா இடத்துக்கு நாங்க இட அப்படின்னு சொல்லுவோம், நேன்னு சொன்னா இல்லை. கொஹேவத் இடன அப்படின்னு சொன்னா எங்கேயும் இடமில்லை அப்படின்ற ஒரு மீனிங்கை தரும். அடுத்தது யனவா. யனவான்னு சொன்னா போறதுக்கு நாங்க சொல்றது. யனவான்னு சொன்னா போறதுக்கு நாங்க சொல்றது. ஏற்கனவே நான் கிராமர் பாடம் போட்டிருக்கிறேன். அந்த பாடத்தை பார்க்காதவங்க இந்த ஐ பட்டனை கிளிக் பண்ணி அந்த பாடத்தை பார்த்துக்கொள்ளலாம். அப்ப யனவான்னு சொன்னா போறதுக்கு சொல்றது. அப்ப அதனுடைய இறந்த கால சொல் என்னன்னு சொன்னா கியா. யனவான்ற சொல் வந்துட்டு இறந்த காலத்துல வந்துட்டு கியான்னு பயன்படுத்தப்படும். அப்ப யனவா அப்படின்னு சொன்னா போறது, கியான்னு சொன்னா போய் முடிஞ்சு. இது எல்லாருக்கும் பொருந்தப்படும். மம கியான்னு சொன்னா நான் போனேன், ஒயா கியான்னு சொன்னா நீங்க போனீங்க. அந்த நீங்க நாங்க, நான் ஏற்கனவே இது நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்திருக்கிறேன். நீங்க கட்டாயம் அந்த வீடியோ பார்த்துட்டு வந்தா தான் அது விஷயம் விளங்கும். நீங்க அதை பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அதுல ஒரு தெளிவு ஒன்று கிடைக்கும். ரைட், அடுத்து வந்துட்டு எனவா ஆவா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? எனவா ஆவா அப்படின்னு சொன்னா, எனவான்னு சொன்னா வாரத்துக்கு சொல்றது, ஆவான்னு சொன்னா வந்து முடிஞ்சு. எனவான்னு சொன்னா வாரத்துக்கு சொல்றது, ஆவான்னு சொன்னா வந்து முடிஞ்சு. இது எப்படி எப்படி பயன்படுத்தப்படும் அப்படின்றது நான் அந்த கிராமர் வீடியோல போட்டிருக்கிறேன். அதை நீங்க பார்த்து என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி யனவா கியான்ற சொல்றதுக்கு தானே இந்த சொல்ல வந்துட்டு யன்ன கியா அப்படின்னு சொல்லலாம். யன்ன கியா, யனவான்ற சொல்ல யன்னண்டு மாத்தி கியான்ற சொல்ல போட்டீங்கன்னு சொன்னா யன்ன கியா அப்படின்னு சொன்னா அவரு போயே போயிட்டார் அப்படின்னு சொல்லுந்தானே. அதாவது நம்மட வேலையை விட்டு விலகி போயிட்டார், அதாவது போறதுக்கு போயிட்டார், அவர் இனி வரமாட்டார், அவர் ஒரே அடியா போயிட்டார் அப்படின்னு சொல்லும்போது යන්න ගියා. ஒரே அடியா போயிட்டார் அப்படின்னு சொன்னா යන්න ගියා. ஒரே அடியான்னு சொன்னா என்னது, அவர் போறதுக்கு போயிட்டார், இனிமே வரமாட்டார் அப்படின்ற ஒரு சந்தர்ப்பத்துல நாங்க வந்துட்டு ஏ යන්න ගියා, யா என்ன அவரு போயிட்டாரு, இனி வரமாட்டார். யா යන්න ගියා, යන්න ගිயான்னு சொன்னா போறதுக்கே போயிட்டார் அப்படின்ற ஒரு மீனிங்க அது தரும். அதாவது அவர் இனி வரமாட்டாரு, இனி ஒரே அடியா போயிட்டார் அப்படின்னு சொல்லும்போது යන්න ගියා அப்படின்னு சொல்ற மீனிங்க அது தரும். அதே மாதிரி පිළිගන්නවා, පිළිගන්නவான்னு சொன்னா வரவேற்கிறதுக்கு சொல்றது. පිළිගන්නවා வரவேற்கிறது. මම ඔයාව පිළිගත්තා, நான் உங்களை வரவேற்றேன். මං ඔයාව පිළිගත්තා, நான் உங்களை வரவேற்றேன் அல்லது ஏற்றுக்கொண்டேன். ஏற்றுக்கொண்டேன்னு சொல்றதுக்கும் வரவேற்றேன் அப்படின்னு சொல்றதுக்கும் පිළිගත්තා அப்படின்னு சொல்லி வரும். ஏற்றுக்கொண்டேன்னு சொன்னா පිළිගත්තා. அதே மாதிரி வந்துட்டு வரவேற்றேன்னு சொன்னாலும் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொன்னாலும் පිළිගத்தான்னு சொல்றது. நான் நீங்க சொல்றதை ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லும்போது ඔයා කියන එක මම පිළිගත්තා. ඔයා කියන එක நீங்க சொல்வதை, ඔයා කියන එක நீங்க சொல்வதை මම පිළිගත්තා நான் ஏற்றுக்கொண்டேன். මම පිළිගත්තා நான் ஏற்றுக்கொண்டேன். நீங்க சொல்றதை நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லும்போது ඔයා කියන එක මම පිළිගත්තා அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம், இதை பயன்படுத்தி கொள்ளலாம். அப்ப පිළිගන්නவான்னு சொன்னா வரவேற்கிறது, ஏற்றுக்கொள்றது, இதுக்கு நாங்க சொல்றது. පිළිගන්නவான்னு சொன்னா ஏற்றுக்கொள்றது அல்லது வரவேற்கிறதுக்கு நாங்க சொல்றது. இப்ப நான் அடிக்கடி நான் வீடியோக்களை சொல்லியிருப்பேன், සියලු දෙනාටම ආයුබෝවන් කියලා පිළිගන්නවා அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். සියලු දෙනාටම அனைவருக்கும் ආයුබෝවන් කියලා வணக்கம் என்று, வணக்கம் ආයුබෝවන් කියලා என்று. இந்த කියලා என்ற சொல் என்றுன்ற மீனிங் வரும், சொல்லின்ற ரெண்டு மீனிங் தரும். சரியா? සියලු දෙනාටම ආයුබෝවන් කියලා පිළිගන්නවා. පිළිගන්නවාன்னு சொன்னா வரவேற்கிறேன், அனைவரையும் வணக்கம் கூறி வரவேற்கிறேன். ATVL சேல்ஸினூடாக தயாரிக்கப்படக்கூடிய ஒரு வீடியோவுக்கு நான் உங்களை வணக்கம் கூறி வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது සියලු දෙනාටම ආයුබෝවන් කියලා පිළිගන්නවා ATVL sales වෙතින් අලුත් වීඩියෝ එකට. அனைவருக்கும் வணக்கம் கூறி வரவேற்கிறேன் ATVL சேல்ஸினூடாக வரக்கூடிய ஒரு புதிய வீடியோவிற்கு அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்றேன் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அடிக்கடி நீங்க வீடியோக்களை பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி மந்தா அப்படின்ற ஒரு சொல் இருக்குது. மந்தான்னு சொன்னா எனக்கு தெரியாதுன்னு சொல்லும். அனே மந்தா, ஐயோ எனக்கு தெரியாது. உங்களுக்கு அவரை பத்தி தெரியுமா? ඔයා දන්නවද? එයා ගැන ඔයා දන්නවද? එයා ගැන அவரை பற்றி, එයා ගැන அவரை பற்றி ඔයා දන්නවද? உங்களுக்கு தெரியுமா? ඔයා දන්නවද? உங்களுக்கு தெரியுமா? அனே மந்தா, ஐயோ எனக்கு தெரியாது. மந்தா எனக்கு தெரியாது. மந்தான்னு சொன்னா எனக்கு தெரியாது அப்படின்ற மீனிங்க தரும். அடுத்தது සමරනවා. සමරනවාன்னு சொன்னா கொண்டாடுறதுக்கு நாங்க சொல்றது. අලුත් අවුරුද්ද සමරනවා, புது வருடத்தை கொண்டாடுகிறார்கள். අලුත් අවුරුද්ද සමරනවා, புதிய வருடத்தை கொண்டாடுகிறார்கள். ரமலான் අවුරුද්ද සමරනවා, ரமலான் பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். ஹஜ் අවුරුද්ද සමරනවා, ஹஜ் பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். අලුත් අවුරුද්ද සමරනවා, அதாவது புது வருடம் சிங்கள தமிழ் புத்தாண்டுக்கு நாங்க சொல்றது අලුත් අවුරුද්දன்னு சொல்றது. අලුත් අවුරුද්ද සමරනවා, புது வருடத்தை கொண்டாடுகிறார்கள். தீபாவளி දිනය සමරනවා, தீபாவளி தினத்தை கொண்டாடுகிறார்கள். නත්තල් දිනය සමරනවා, நத்தார் தினத்தை கொண்டாடுகிறார்கள். அப்ப සමරනවාன்னு சொன்னா கொண்டாடுறதுக்கு நாங்க சொல்றது. அப்ப கொண்டாடினோம்னு சொல்லும்போது සැමරුවා, අපි අවුරුද්ද සැමරුවා, අපි நாங்கள் අවුරුද්ද வருடத்தை සැමරුවා கொண்டாடினோம் அப்படின்னு வருது. அடுத்தது නිතරම அப்படின்னு சொன்னா அடிக்கடி.
නිතරම මං ඔයාට කියලා තියෙනවා. අடிக்கடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் මේක කරන්න එපා කියලා. இதை செய்ய வேண்டாம் என்று. அடிக்கடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் தானே, இதை செய்ய வேண்டாம் என்று. නිතරම මං ඔයාට කියලා තියෙනවා නේද මේක කරන්න එපා කියලා. නිතරම මං ඔයාට කියලා තියෙනවා නේද? නිතරම අடிக்கடி මම நான் ඔයාට உங்களுக்கு නිතරම මං ඔයාට අடிக்கடி நான் உங்களுக்கு කියලා තියෙනවා නේද? சொல்லி இருக்கேன் தானே. කියලා තියෙනවා නේද? சொல்லி இருக்கேன் தானே මේක කරන්න එපා කියලා. இதை செய்ய வேண்டாம்னு சொல்லி. ඇයි ඔයා කරේ? ஏன் நீங்க இதை செய்தீங்க? නිතරම මං ඔයාට කියලා තියෙනවා නේද මේක කරන්න එපා කියලා. ඇයි ඔයා මේක කරේ? அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன் தானே இதை செய்ய வேண்டாம் என்று. ஏன் நீங்க இதை செய்தீங்க? නිතරම මං ඔයාට කියලා තියෙනවා නේද මේක කරන්න එපා කියලා. அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன் தானே நீங்க இதை செய்ய வேண்டாம் என்று. இந்த மாதிரி என்ன செய்யலாம், நித்தரமே பயன்படுத்தலாம். அடுத்தது கவி சிலுமின அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. கவி சிலுமின அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னு சொன்னா ஒரு புத்தகத்துடைய பெயர் அது. உதாரணமாக இந்த தினகரன், தினக்குரல் அப்படின்ற மாதிரி ஒரு சஞ்சிகையுடைய ஒரு பத்திரிகையுடைய பெயர் தான் கவி சிலுமின அப்படின்னு சொல்றது. அப்ப கவி சிலுமின அப்படின்னு சொன்னா என்னது? அதாவது அந்த கவி என்று சொன்னா அந்த அந்த புராண பாடல்கள் இருக்குது தானே, கவிதைகள் பாடல்களுக்கு நாங்கள் கவி என்று நாங்கள் சிங்களத்தில் சொல்லுவோம். இப்ப கவிதைக்கும் அடுத்து வந்துட்டு அந்த கட்டு வசனங்கள் நாங்கள் சொல்லுவோம், அதுக்கு நாங்கள் கவி என்று நாங்கள் சொல்லுவோம். சரியா? அப்ப அந்த கவி சிலுமின அப்படின்னு சொன்னா என்னது, ஒரு பேப்பருடைய பெயர் அது. அதை அந்த தினக்குரல் அப்படின்ற மாதிரி, தினக்குரல் சொன்னா என்னது, தினம் குரல், அந்த மாதிரி ஒரு கவி சிலுமின் அப்படின்னு சொன்னா கவிதை மின்னுதல் அப்படின்ற மாதிரி ஒரு மின்னல் பேப்பர்லாம் இருக்குது தானே, அந்த மாதிரி கவிதை மின்னல் அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தம் தரக்கூடிய ஒரு பேப்பருடைய ஒரு பிராண்டுடைய பெயர். உதாரணமா இப்ப ஆங்கர்ண்டா என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? அது மாப்பட்டியா? மாப்பட்டிக்கு ஆங்கர்ண்டா சொல்றது இல்லை தானே. அப்ப ரத்திண்டா என்ன, அப்ப அன்லின்னா என்ன, அப்படி நிறைய இருக்குது தானே. அது ஒரு பிராண்ட், ஒரு ப்ராடக்டுடைய பெயர். விளைஞ்சா தெளிவாக விளங்கி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். விளங்கி இருந்தால் அந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க. பிறகு வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா இதுக்கு பிறகு நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்க மிஸ் பண்ணா பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். சேலது நாடம ஐபோ.